நேர்களை மற்றொரு காணொலி வாயிலாக சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். குறிப்பாக மும்பை இந்தியன்ஸ் மற்றும் கல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிகள் பங்கு பற்றிய போட்டி நிறைவுக்கு வந்திருக்கிறது. கடந்த ஐபிஎல் தொடரை விட இந்த ஐபிஎல் தொடர் வித்தியாசமான ஐபிஎல் தொடராக மாறியிருக்கிறது தான் உண்மை. இன்றும் கூட ஒரு சாதனை நிலைநாட்டப்பட்டிருக்கிறது. அறிமுக போட்டியிலே நான்கு விக்கெட்டுகளை வீழ்த்திய இந்தியர் என்ற சாதனையையும் கூட இன்றைய தினம் நிலைநாட்டியுள்ளார் அஸ்வின் குமார். இன்றைய தினம் கூடுதலாக பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்ற விடயம் யார் இந்த அஸ்வின் குமார்? ஐபிஎல் தொடரில் அறிமுக போட்டியிலேயே நாலு விக்கெட்டுகளை வீழ்த்தி மும்பை இந்தியன்ஸ் வீரர் அஸ்வின் குமார் அசத்தியிருப்பது இப்பொழுது பேசுபொருளாக மாறியுள்ளது. ஐபிஎல் தொடரின் இன்றைய போட்டி மும்பை இந்தியன்ஸ் அணி கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியை எதிர்கொண்டது. இன்றைய போட்டியில் மும்பை இந்தியன் களத்தடுப்பை தீர்மானித்தது. அதே போல்தான் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி துடுப்படுத்த ஆட தீர்மானித்திருந்தது. தொடக்க முதலே விக்கெட்டுகளை இழக்கத் தொடங்கியது கல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி. அதிகபட்சமாக ஹங்கிரீஸ் இருபத்தி ஆறு ஓட்டங்களை எடுத்திருந்தார். மற்ற வீரர்கள் சொற்ப ஓட்டங்களில் ஆட்டமிழந்தார்கள். கல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியினுடைய தலைவிதியை மாற்றிய பந்துவீச்சு இதுதான். நான்காவது ஓவரில் வீசினார் அஸ்வின் குமார். கொல்கத்தா அணியின் கேப்டன் ரஹானாவின் விக்கெட்டை தனது ஐபிஎல் அறிமுக போட்டியிலேயே முதல் பந்திலேயே வீழ்த்தி அனைவரதும் கவனத்தை ஈர்த்தார். Rinku Singh, Manish Pandey, Andre Russell ஆகியோரது விக்கெட்டுகளையும் வீழ்த்தி மலைக்க வைத்தார் அஸ்வின் குமார். ஐபிஎல் தொடர்களில் அறிமுகமான போட்டியிலே நான்கு விக்கெட்டுகளை வீழ்த்தி முதல் இந்தியர் வீரர் என்ற சாதனையும் கூட அஸ்வின் குமார் சாதனை படைத்துள்ளார். இன்றைய தினம் ஒரு முக்கியமான போட்டி. மூன்று ஓவர்கள் மட்டுமே தான் அஸ்வின் குமார் பந்து வீசியிருக்கிறார். இருபத்தி நான்கு ஓட்டங்களை கொடுத்து நான்கு விக்கெட்டுகளை கைப்பற்றியிருக்கின்றார். இதனால் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி பதினாறு தசம் இரண்டு ஓவர்களை நூற்றி பதினாறு ஓட்டங்களை எடுத்திருந்தது. இதனை அடுத்து களமிறங்கிய மும்பை இந்தியன்ஸ் அணி பன்னிரண்டு தசம் ஐந்து ஓவர்களை நூற்றி இருபத்தி ஒரு ஓட்டங்களை எடுத்து எளிதாக வெற்றி பெற்றது. மற்றொரு ஐபிஎல் ஸ்கோர் விவரங்களோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுச் செல்லும் நான் என்றும் உங்கள் அன்பு நண்பன் சாலிகேன்.